ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi பலன்கள். இந்த sevvai peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த sevvai peyarchi எப்போதுலேருந்து எப்போ அப்படின்னு பார்க்க போகிறோன்னா, இப்போ இருக்கிற இடம் வந்து sevvai வந்து மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் இருக்கார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய கிரக பயிற்சி, அதாவது sevvai பயிற்சியானது அனைத்து ராசி நண்பர்களுக்கும், அதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இது கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபாடு இருக்கும். அது sevvai இருக்கக்கூடிய உங்கள் ராசியிலேருந்து இருக்கக்கூடிய இடத்தையும் உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்றாற் போலையும் இடமாறுதல் ஏற்படுறதுக்கும் அதனாலையும் பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த sevvai பயிற்சிக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டால், gurupeyarchi, சனி பயிற்சி இதெல்லாம் ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுக்கும். தெரிஞ்சிடும் இது நமக்கு சங்கடம் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த sevvai பயிற்சிங்கிறது வந்து உங்களுடைய பதவி சார்ந்ததாக இருக்கும். உங்களுடைய பதவியில் முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த sevvai peyarchi சாதகமாக இருந்தால் நல்லது நடக்கும். இந்த sevvai peyarchi எப்போ நடக்க போகிறது இந்த மாதம் அப்படின்னு கேட்டால், ஜூலை மாதம் 12ஆம் தேதி, அதாவது ஜூலை 12 2024 மாலை 6:15 sevvai மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு இருக்கார். sevvai சனி பார்வையில் இருந்தார். மேஷராசியில் ஸ்தான பலம் ஆட்சி பலத்தோடு இருந்தார். அங்கேருந்து பயிற்சியாகி ரிஷபராசிக்கு வந்து குருவோடு இணையறாரு. இந்த இடத்துல குருவோடு இணையறதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். ராசியில் குரு மங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஸ்திரமான தீர்க்கமான முடிவு எடுக்கிறது போன்ற விஷயங்கள் நடக்கும். இரண்டாம் இடத்திற்கு குருமங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் விரயஸ்தானத்துக்கு ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அதாவது சுப விரயங்களை காட்டிலும் இது வந்து, அதாவது சுப விரயம்ங்கிறது வந்து குடும்பத்தில் நல்ல விஷயம். இந்த விரயஸ்தானத்தில் குரு sevvai சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சுப விரயங்கள், வெளிநாடு பயணம், கடன் சார்ந்த விஷயங்களில் கடன் அடைபடுவது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்றார் போல பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த sevvai பயிற்சியானது ஜூலை 12ஆம் தேதி சாயந்தரம் 6:15, அதாவது 12/7/2024 ஈவினிங் 6:15 PMக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகி அந்த இடத்துல எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை, ஆகஸ்ட் 26 ஆகஸ்ட் 2024 வரைக்கும் அந்த இடத்துலையே இருக்க போகிறாரு. அதாவது ரிஷப ராசியிலே இருக்க போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 26 நாள், இதில் ஒரு 18 நாள், கிட்டத்தட்ட ஒரு 44 நாட்கள். ஒவ்வொரு இடத்துல மாறுபடும். சில இடத்துல 40 நாள், சில இடத்துல 38 நாள், சில இடத்துல 44 நாள் அப்படின்ட்டு டியூரேஷன் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்பொழுது இந்த ரிஷபராசிக்கு பயிற்சியாகின்ற காரணத்தினால, குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால அனைத்து ராசி நண்பர்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சுப பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். இந்த ரிஷப ராசிக்கு வரதுனால பலன்கள் எப்படி இருக்கும், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் ப்ளஸ் மாதாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக sevvai மற்றும் குருவின் சேர்க்கை உங்களுக்கு அமோகமான யோகத்தை வழங்கிடுவார். அதற்குண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் sevvai வந்திருக்காரு. விரயஸ்தானத்தில் ஏற்கனவே குரு இருக்காரு. ஆறாம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்திலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. லாபஸ்தானாதிபதி ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. உங்களுடைய கௌரவம் உங்களுடைய கடன் பிரச்சனையில் இருக்குங்க. உங்களுடைய எதிரிகளை எப்படி டீல் பண்ணுறீங்கிறதுக்கு அதை வச்சு தான் உங்களுக்கு மரியாதை இருக்குது. எதிரிகளுக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய உயர்ந்த குணத்தை வளர்த்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த sevvai peyarchi ராஜ மரியாதையை பெற்றுத் தருவதற்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். எப்படி சார் அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் யார் உங்களை இத்தனை நாள் அவமதிச்சுட்டு இருந்தாங்களோ அவர்களுக்கு அவர்கள் நாணக்கூடிய வகையில் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நிர்ணயம் செய்து விடல்னு திருக்குறளில் சொன்னது போல உங்களை அவமானப்படுத்தினவங்களையும் நீங்கள் மதித்து நடத்தக்கூடிய யோகம் ஏற்படும். யார் உங்களுக்கு கடன் கொடுத்து அவமானப்படுத்தினாங்களோ அந்த கடனை திருப்பி மரியாதையை செலுத்துவீங்க. கொண்டு போய் கடனை அடைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. கடனை கொண்டு போய் கொடுக்குற விதம் இருக்குது. கடனை வந்து போயிட்டு இப்படி தூக்கி போடலாம், இல்லாட்டி வந்து ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இன்ஃபர்மேஷன் எஸ்எம்எஸில் அனுப்பலாம், வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கொண்டு போய் மரியாதையாக கொடுத்து எப்படி வாங்கினீங்களோ அதே மாதிரி ஒரு தாம்பாளத்தில் வெத்தலை பாக்க வச்சு உங்ககிட்ட வாங்கின பணம்னு வச்சு கொடுத்துட்டு, சாரி நான் தப்பு பண்ணிட்டேன், லேட் பண்ணிட்டேன், ஏதாவது வட்டி இருந்தால் சொல்லுங்கள் நான் கொடுத்துறேன்னு மரியாதையாக சொல்லிட்டு வருவீங்க. இது உங்களுக்கு மேலும் மரியாதையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது நம்ம நடந்துக்கிற விதம் என்னங்கிறது நம்ம செய்யக்கூடிய காரியத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம். தாழ்ந்தவர்களை கூட, அதாவது வீட்டில் வேலை பண்ணுறவங்களும் கூட மரியாதையாக நடத்தக்கூடிய ஆற்றல் இந்த மிதுன ராசிக்கு இருக்குது. அதனால் உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். செவ்வாயின் பார்வை மூன்றாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால, நாலாம் பார்வையாக மூன்றாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றித்தன்மை அடைவதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சற்று நேர விரயத்தை ஏற்படுத்தும் அல்லது பொருள் விரயத்தை ஏற்படுத்தும். இளைய சகோதர சகோதரிகளின் திருமணம் சார்ந்த செலவுகளை முன்னின்று நடத்துவீர்கள். உங்களுடைய தம்பி தங்கைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா நீங்கள் போய் நின்று வேலை செலவு செய்வீங்க. அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
6ஆம் இடத்தை sevvai பார்க்குறாரு, குரு பார்க்குறாரு. கடன் உதவிகள் கிடைச்சிருக்கும். அந்த கடனை திருப்பி அடைக்க முடியாமல் இருந்திருக்கும். அந்த கடனை இப்போ அடைப்பீங்க. அந்த கடனை அடைப்பதன் மூலமாக உங்களுடைய பிறவி கடனும் அடையக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதே சமயம் உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளுக்காக, குழந்தைகளின் குடும்பத்திற்காக செலவுகள் செய்வீர்கள். இந்த sevvai peyarchiயானது சுக்கிர பயிற்சி கூடவே வந்திருக்கு. இதன் காரணமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வருது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, குரு உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய கடன் தேவைகளையும் கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். ஸோ இப்போ தான் சொன்னேன் கடனை அடைப்பீங்கன்ட்டு. இப்போ அதே கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படின்னா, சொத்து வாங்கிறதுக்கு, ஸ்திர சொத்துக்கள் வாங்கிறதுக்கு, வண்டி வாகன சேர்க்கை, இப்படி எல்லா நல்ல விஷயத்துக்கும் உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தரம் உயரக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய தராதரம் உயர்றதுனால உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும், உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் எதிரிகளையும் மன்னித்து அவர்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஆற்றலையும் பண பலத்தையும் சொத்து சேர்க்கையையும் ஏற்படுத்துகின்ற மாதமாக இந்த ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 26 வரை உங்களுக்கு sevvai peyarchi, செவ்வாயோடு சேர்ந்த குரு, குருவோடு சேர்ந்த sevvai உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றார். அந்த யோகம் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். இதில் சொல்லப்பட்டுள்ள பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதற்குண்டான பலாபலன்களின் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வந்து சந்தோஷமான அனுபவங்களை பெற்றிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த sevvai peyarchiயின் பலன்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்கள், ஏன்னா உங்களுடைய லக்னத்துக்கு இந்த sevvai peyarchi எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சுக்கிரன் பயிற்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சனி வக்கர பயிற்சி எப்படி இருக்கும், அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு குரு வக்கர பயிற்சி அடைவார். அந்த குரு வக்கர பயிற்சி உங்களுடைய லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறாரு அப்படிங்கிற தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது direct appointment number plus WhatsApp number 2 number கொடுத்துருக்கோம். சென்னையில் நான் இருக்கேன். சென்னையில் இருக்கிறவங்க இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து நேரில் வந்து பார்க்கலாம். சப்போஸ் வர முடியாதவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்களுடைய ஜாதகம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்கள், அதாவது உங்களுடைய பெயர், இனிஷியல், அதாவது அப்பா பெயரோட முதல் எழுத்து, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை தெரிவித்து வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுடைய கேள்விகளையும் பகிர்ந்து கொண்டு அதற்குண்டான பலாபலன்களை, தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. அதெல்லாம் என்னங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.